பிள்ளைத்தமிழ், அதாவது பிள்ளைத்தமிழுங்கிறது என்னென்னா 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். புரியுதா? அந்த 2 வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். இதில் எத்தனை பருவங்கள் அப்படின்னு கேட்பாங்க. 10 பருவங்கள். இதுக்கு 10, பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு 10. புரியுதா? அந்த 10 பருவங்களை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். புரியுதா? பெண்பால் பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, கழங்கு, அம்மானை, ஊசல். புரியுதா? இந்த 7 பருவங்கள் இருக்கு இல்லையா, 2 பிள்ளை தமிழுக்கும், அதாவது ஆண்பால் மற்றும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் கேட்பாங்க. பொதுவான பருவங்கள் எத்தனைன்னு கேட்பாங்க. எத்தனை? 7. வித்தியாசமான பருவங்கள் எத்தனை இருக்குது? 3 இருக்குது பாருங்களா. சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வந்துடும். பெண்பாலுக்கு பார்த்தீங்கன்னா கழங்கு, அம்மானை, ஊசல். அதாவது கழங்குன்னா இன்னொரு பேர் இருக்குது, நீராடல்னு பேர். புரியுதா? இதில் 10 பருவங்கள் இருக்குது இல்லையா, 10 பருவங்கள் வீதம் மொத்தம் 10 10 பாடலாக மொத்தமாக எத்தனை பாடல்கள்னு கேட்பாங்க. 100 பாடல்கள். ஒரு பருவத்துக்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்கள். புரியுதுங்களா? பிள்ளைத்தமிழுக்கு வந்து 100 பாடல்கள். பிள்ளைத்தமிழ் அப்படின்னா என்னென்னா, ஒரு மன்னரையோ அல்லது ஒரு ஊர் தலைவரையோ குழந்தையாக பாவித்து 10 பருவங்கள் வீதம் 100 பாடல்கள் பாடுவது தான் பிள்ளைத்தமிழ். இது வந்து 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இப்போ எக்ஸாமில் பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன எழுதணும்? நம்ம 2 வகை தான். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 10 ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, 10 எழுதக்கூடாது. பருவங்கள் அப்படின்னு கேட்டால் தான் என்ன பண்ணணும், நம்ம 10 எழுதணும். புரியுதுங்களா? இது தெரிஞ்சுங்க. அதே சமயம் இந்த ஆர்டர்லேயே படித்து வச்சிங்க. காப்பு, செங்கிரி, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இப்படி. ஏன்னா அவங்க கேட்பாங்க கொஷினில், பிள்ளை தமிழின் 6வது பருவம் எது, 3வது பருவம் எது, 2வது பருவம் எது. புரியுதுங்களா? அதாவது ஒரு குழந்தை வந்து எப்படிலாம் வளருது எந்தெந்த பருவத்தில் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? Thank you.